இன்றைய உணவு. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினாறு அருள்வாக்கு இருபத்தி நான்கு. அன்பிற்குரியவர்களே, பந்தயத்திடலில் வேகமாக நடந்து பங்கு பெறும் நடைஓட்டப் போட்டியில் கையில் நீளமான கோல் ஒன்றை ஊன்றியவாறு ஆயத்தப்பட்டனர் விளையாட்டு வீரர்கள். குருசு தான் பிடித்திருந்த கோலின் நுனியில் சிலுவை போன்ற அமைப்பு உடையதை பார்த்தவனாய் மனமகிழ்ந்தான். வேகமாக நடத்தல் என்பது வீரர்களை பொறுத்தவரை துன்பத்திற்கு உட்பட்ட சிலுவைதான். இருந்தபோதிலும் வெற்றியை இலக்காக கொண்டு விரைந்து நடந்து கொண்டிருந்த குருசின் அருகில் உள்ள ஓட்டப்பாதையில் வந்தவன் தான் பிடித்திருந்த கோல் இடறி கீழே விழுந்ததை பார்த்தவனாய் குருசு தன் வேகத்தை குறைத்து கொண்டு நின்றவனாய் விழுந்தவனுக்கு உதவியாக தனது கோலை கொடுத்திட விழுந்தவன் எழுந்து நடைஓட்டத்தில் கவனம் செலுத்தியவனாய் விரைந்து முன்னேற விழுந்தவன் விட்டு சென்ற கோலை குனிந்து எடுத்தவனாய் மாற்றுத்திறனாளிகளுக்கான நடைஓட்டப் போட்டியில் இரண்டாம் இடத்தில் வெற்றி வாகை சூடினான் குருசு. குறிக்கோள் முதலிடத்தை பிடிப்பதாக இருந்தாலும் பிறர் நலன் பேணி உதவி புரிந்தவனாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான் குருசு. இயேசுவை பின்பற்றி நடக்கும் பேற்றிற்கு உரியவனானான். நாங்கள் சந்திக்கும் இறைச்சாயல்களிலும் வெற்றியின் சின்னம், மீட்பின் சின்னம் எங்களை வழிநடத்திட முழு மனதுடன் மகிழ்வுடன் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாய் பிறர் நலன் பேணி பின்தொடர இறைவா எங்களுக்கு அருள் தாரும். நேர்மையுடன் நடக்கும் என் அடியார் நம்பிக்கையினால் வாழ்வு அடைவார். எவராவது பின்வாங்கிச் சென்றார் என்றால் அவரில் நான் மகிழ்ச்சியுறேன். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பத்து அருள்வாக்கு முப்பத்தி எட்டு. இன்றைய நாள் இறையருளால் வாழ்வளிக்கும் சின்னம், வெற்றியின் சின்னம், மீட்பின் சின்னம் எங்களின் சிலுவை என நேர்மையுடன் செயல்பட்டு பிறர் நலம் பேணி இறைவழி பின்தொடர அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.